Battle of Pokrovsk, almost போக்ரோவஸ்க்குள்ள Russia ஒரு எழுபது சதவீதத்துக்கும் அதிகமாக கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தியை நம்ம பார்த்துருப்போம். இன்னைக்கு போக்ரோவஸ்க்ல நிலைமை என்ன தெரியுமா? எப்படியாவது ரஷ்யா பிடிச்ச பகுதிகளை மீட்டணும்னு சொல்லிட்டு உக்ரைன் ரொம்பவே ஒரு பெரிய ஒரு மூவை எடுத்திருக்காங்க. ஆனா அதில் உக்ரைனுக்கு வெற்றி கிடைச்சிருக்கான்னு பார்த்தோன்னா, அமெரிக்காவோட ஒரு பிளாக் ஹாக் ஹெலிகாப்டர் ஒரு பதினொன்னுல இருந்து பதிமூணு நபர்கள் வரைக்கும் உக்ரைனோட சோல்ஜர்ஸ் உள்ள போயிட்டு டிராப் பண்ணப்படுறாங்க ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில். அந்த ஹெலிகாப்டர் ஆனது அந்த சோல்ஜர்ஸை இறக்கி விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பின அடுத்த சில வினாடிகள்ல அத்தனை நபர்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா அங்க சோல்ஜர்ஸோட நடமாட்டம் இந்த மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாம் குழம்பி நின்று பாக்குறப்போ ஒரு விஷயம் ரஷ்யா தரப்புல இருந்து வெளியில வருது. ரஷ்யாவோட ரொம்பவும் ஸ்பெஷலைஸ்டு எலைட் யூனிட்டா இருக்கக்கூடிய ரஷ்யாவோட நேஷனல் கார்டுக்கு கீழே வரக்கூடிய எஸ்ஓபிஆர் யூனிட்டை சார்ந்த வீரர்கள் போக்ரோவஸ்க்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரீசெண்ட் டைம்ல இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமா எந்த விதமான பேட்டிலையும் இந்த அளவுக்கு எலைட் யூனிட் ஆனது உள்ள இறங்கல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து போக்ரோவஸ்குள்ள இறங்கியிருக்காங்கன்னா ரஷ்யா இந்த போக்ரோவஸ்கை வச்சு பெரிய அளவுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, உக்ரைன் என்ன விதத்துலலாம் முயற்சிகள் எடுத்தாங்களோ இந்த போக்ரோவஸ்கை மீட் எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் அவங்களுக்கு சரியான அடியானது விழ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை பத்தின தகவல்களை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். ரஷ்யா போக்ரோவஸ்கை ரொம்ப சீரியஸாக பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கே Tamil Pokkisham D B Trendings. முதல்ல போக்ரோவஸ்க்ல என்னதான் நடந்துட்டு இருக்கு? ஒரு பக்கம் பார்த்தோன்னா ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் ஒரு வீடியோவை வெளியிடுறாங்க. அந்த வீடியோல உக்ரைன் பயன்படுத்தக்கூடிய ஒரு பிளாக் ஹாக் ஹெலிகாப்டர், இந்த ஹெலிகாப்டர் உள்ள வந்து சில நபர்களை கீழே இறக்கி விடுறாங்க. இப்படி கீழே இறக்கி விட்டதுக்கு அப்புறமா அந்த ஹெலிகாப்டர் போன அடுத்த சில வினாடிகள்ல ஒரு துப்பாக்கி சுடுதல் அண்ட் அவங்க இருந்த திசையை நோக்கி ஒரு ஹெவி ஃபயரிங் ஆனது நடத்தப்படுது. இதுல அத்தனை நபர்களும் சில அடி தொலைவுகளிலே அந்த எந்த இடத்துல அவங்க டிராப் பண்ணப்பட்டாங்களோ அங்கிருந்து சில அடி தொலைவுகளிலே சுருண்டு விழுந்து இறக்குறாங்க. இது அத்தனை அந்த ட்ரோனோட ஃபுட்டேஜ்ல இருக்கு. இதை வெளியிட்டு ரஷ்யாவோட ராணுவ அமைச்சகம் சொன்ன ஒரு செய்தி என்னன்னா, எப்படியாவது ரஷ்யாவோட படைகளோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய பகுதியை பிரிக்கணும்னு சொல்லிட்டு உக்ரைன் சின்ன சின்ன டாக்டிக்கல் குரூப்ஸை ஃபார்ம் பண்றாங்க. இந்த டாக்டிக்கல் குரூப்ஸ்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நார்மலா இருக்கிற மாதிரி ஒரு யூனிட் இல்ல ஒரு கம்பெனி சோல்ஜர்ஸ் அந்த மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த டாக்டிக்கல் குரூப்ஸ்ல மேக்ஸிமம் இருபது நபர்கள் இல்ல முப்பது நபர்கள் தான் இருப்பாங்க. ஊடுருவி போயிட்டு தாக்குதல் நடத்துறது, பிராக்டிகலா சொன்னா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துற மாதிரி தான். இவங்க உள்ள போயிட்டு எந்த அளவுக்கு எனிமியோட ஃப்ரண்ட் லைன்ல வீக்கன் பண்றாங்களோ அந்த அளவுக்கு பின்னாடி வரக்கூடிய படைகளுக்கு இவங்க ஒரு வழியை உருவாக்கி கொடுப்பாங்க. இது ரெண்டு தரப்புல இருந்து இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன டாக்டிக்கல் குரூப்ஸா பிரிச்சு போக்ரோவஸ்க்ல ரஷ்ய படைகளை பின்னாடி இருந்து தாக்கணும்ன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக இவங்க இறக்கி விட்டுருக்காங்க. எப்படி கர்ஸ்க் பேட்டில் உக்ரைனோட வீரர்கள் முன்னாடி சண்டை போட்டுட்டு இருக்கப்போ பின்னாடி சர்ப்ரைஸா உள்ள பைப் லைன்ல இருந்து ரஷ்ய வீரர்கள் மேல வந்து ரெண்டு தரப்பா பிரிச்சு உக்ரைனோட சோல்ஜர்ஸ் இந்த பக்கமும் அந்த பக்கமும் அடிக்க ஆரம்பிச்சாங்களோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றதுக்காக இந்த ஒரு அட்டம்ப்டை எடுத்தாங்க. ஆனா எங்களோட படை வீரர்கள் முன்கூட்டியே உளவு தகவல்கள் மூலியமா இவங்க வரப்போறது தெரிஞ்சதுனாலையும் இவங்களோட நடமாட்டத்தையும் கண்காணிச்சதுனால முப்பது நபர்கள் மூன்று வெவ்வேறு இடங்கள்ல கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு சம்பவம் தான் இது. இதுல பதிமூணு நபர்கள் இறந்திருக்காங்க. இவங்க அத்தனை நபர்களுமே உக்ரைனால ரொம்ப ஸ்பெஷலைஸ்டு ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட எலைட் யூனிட்டை சார்ந்த நபர்கள்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை இந்த இடத்துல வெளியிடுறாங்க. ஆஸ் யூஷுவல் உக்ரைன் வந்து இந்த கிளைமுக்கு என்ன ஒரு மறுப்பு தெரிவிச்சாங்கன்னா, நாங்க இந்த மாதிரி எதுவுமே பண்ணல, நாங்க வந்து அந்த இடத்துல அட்டன் இறங்குறதுக்கும் அட்டன் பண்ணல, போக்ரோவஸ்கில் எங்களோட பகுதிகளை நாங்கள் டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், ரஷ்ய படைகள் முன்னேறாம தடுக்க விட்டுட்டு இருக்கோமே தவிர அதை திரும்ப எடுக்கிறதுக்கு ரீ கவுண்டர் அஃபென்சிவ் பண்றதுக்கு இப்போதைக்கு எங்களுக்கு பிளான் இல்லை, நாங்கள் டிஃபென்சிவ் மோட்ல தான் இருந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனா அங்க போயிட்டு இறங்குனாங்கல்ல ஒரு யூனிட், அவங்க கிட்ட இருந்து வேற ஒரு செய்தியானது வந்திருக்கு. அவங்களோட அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டை படிக்கிறேன், அது ஒரு நிமிஷம் கேளுங்க. உக்ரைனோட செவன்த் ஏரியல் அசால்ட் காப்ஸ் இவங்களோட வேலை என்னன்னா, இந்த மாதிரி ஏர் டிராப் பண்ணப்படக்கூடிய இடங்கள்ல திடீர்னு சர்ப்ரைஸா நுழைஞ்சு உள்ள ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக் பண்றது தான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க போக்ரோவஸ்ல சக்சஸ்ஃபுல்லி லேண்ட் ஆகிட்டோம், போக்ரோவஸ்குள்ள உள்ள நுழைஞ்சு எங்களோட மிஷன் ஆப்ஜெக்டிவ்ஸை கொஞ்சம் கொஞ்சமா செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஆனா இந்த செய்திகள் எல்லாம் ஜெலன்ஸ்கி வரைக்கும் போகுதா இல்ல ஒரு பேட்டில் ஃபீல்ட்ல நடக்கிறது தெரியாம பேசிட்டு இருக்காரான்னு தெரியல. அபிஷியலா அவங்களோட ஆர்மி யூனிட்ல இருந்து ஒரு செய்தி வருது, நாங்க உள்ள இறங்கிட்டோம்னு. ஆனா நம்ம ஜெலன்ஸ்கி அதிபர் என்ன சொல்றாருன்னா, அந்த இடத்துல அப்படி எதுவுமே நடக்கலன்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் சொல்லக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு, அவங்க லேண்டிங் ஆனது, அவங்க எந்த டைம்ல உள்ள ஊடுருவ முயற்சி பண்ணாங்க, அதை எந்த டைம்ல அடிச்சுன்னு சொல்லிட்டு ஜியோ டேகிங்கோட அந்த செய்திகள் இருக்கு. அதாவது எந்த டைம்ல அந்த புகைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு, எந்த டைம்ல அந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்குன்னு அந்த ஜியோ டேகிங்கோட இருக்கு. இந்த செவன்த் ஏரியல் அசால்ட் கிராப்ஸ் இந்த ஒரு யூனிட் கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி இதோட ஒத்து போகுது. இவங்க அபிஷியல் செய்திகளை வெளியிட்ட நேரமும் ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் வெளியிட்டு இருக்கக்கூடிய செய்தி இந்த தாக்குதல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா சொல்லக்கூடிய நேரமும் ஒன்னோட ஒன்னு ஒத்து போகுது. இது முன்னாடி நடந்திருக்கு, இது பின்னாடி நடந்திருக்கு. அப்படி இருக்கப்போ உக்ரைனோட வீரர்கள் உள்ள இறந்திருக்காங்க. ஆனா அது எதையுமே ஜெலன்ஸ்கி ஒத்துக்கிற மாதிரி தெரியல. அந்த இடத்துல நடக்கக்கூடிய சம்பவங்களை இவங்க கம்ப்ளீட்டா இந்த இடத்துல இக்னோர் பண்றாங்க. ஏற்கனவே இருநூறு சோல்ஜர்ஸ் வரைக்கும் உள்ள போயிருக்கலாம்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி ஒரு எஸ்டிமேஷன் கொடுத்திருந்தாரு. அந்த இருநூறு சோல்ஜர்ஸ் யார் தெரியுமா? ரஷ்யாவோட எஸ்ஓபிஆர்னு சொல்லக்கூடிய ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீம். இந்த ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீம்ன்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் என்ன, இல்ல இவங்க இந்த மாதிரி எந்த மாதிரி மிஷன்லாம் ஈடுபடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, இவங்க வந்து நேஷனல் கார்ட்ஸுக்கு கீழே தான் வருவாங்க, ரேபிட் ரெஸ்பான்ஸ் காப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இவங்களோட முக்கியமான வேலை என்னன்னா, ஏதாச்சும் இடத்துல ஒரு பிரச்சனையானது வருது, அது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம், ரஷ்யர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்ல பிணைய கைதிகள் அந்த இடத்துல இருக்காங்க, ஸ்னைப்பர் ஆபரேஷன்ஸ் அதிகமாக அந்த இடத்துல பண்ணப்படணும், ஒவ்வொரு தாக்குதலும் துல்லியமா நடக்கணும், ரொம்ப பிளான் பண்ணி அந்த ஒரு எக்ஸிகியூஷன்றது நடக்கணும். அந்த மாதிரி மிஷனுக்கு ஸ்பெஷலைஸ்டா அனுப்பக்கூடிய நபர்கள். இப்போ உக்ரைன் வந்து போக்ரோவ்ஸ்ல இருக்காங்கன்னு வைங்க, இவங்களை வந்து நம்ம போயிட்டு ரைட் பண்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. ரஷ்யாவோட ஏரியல் சப்போர்ட்ன்றது வந்துச்சு, இல்ல போக்ரோவ்ஸ்க்குள்ள ரஷ்யாவோட கிளைட் பாம்ஸ் உள்ள வந்துச்சுனாலே உக்ரைனால அதை டிஃபெண்ட் பண்ண முடியாது. ஆனா இந்த போக்ரோவ்ஸ்க்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அங்க வாழ்ந்த ஜனத்தொகையில இன்னும் பதினெட்டு சதவீத மக்கள் இந்த பேட்டில் நடக்கக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. ஏன்னா இது உக்ரைனோட ஒரு மிக முக்கியமான இண்டஸ்ட்ரியல் பெல்ட்ல வரக்கூடிய பகுதி. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்வாதாரமே அதுதான். என்னதான் அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நபர்கள் ரஷ்யா பக்கம் போனாலும், இந்த பக்கம் உக்ரைனுக்குள்ள இன்னும் டீப்பர் சைடுக்கு போனாலும், அங்க இருக்கக்கூடிய இந்த பதினெட்டு சதவீத மக்கள் அந்த இடத்தை விட்டு காலி பண்றதுக்கு வரல. அப்படி இருக்கப்ப இந்த கிளைட் பாம்ஸை யூஸ் பண்ணுனா ஹெவியர் டேமேஜ்ன்றது இந்த சிவிலியன் சைடில் ஏற்படும். ஸோ ரஷ்யா பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்கனாலே தெரியும், மற்ற எல்லா இடங்களையும் கிளைட் பாம்ஸை பயன்படுத்தின ரஷ்யா இந்த போக்ரோவ்ஸ்கில் இன்னும் ஒரே ஒரு கிளைட் பாம்பை கூட இந்த இடத்துல ட்ராப் பண்ணல. கார்கிவ்லாம் பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு பத்துல இருந்து பன்னிரெண்டு குண்டுகள் வரைக்கும் இந்த ஒரு கேட்டகரியில் வீசப்பட்டிருக்கும். ஆனால் போக்ரோவ்ஸ்கில் இந்த பேட்டில் இந்த அளவுக்கு தீவிரமாக நடக்க ஆரம்பிச்சோம், இன்னும் ஒரே ஒரு இடத்துல கூட இந்த வகையான குண்டுகள் வீசப்படலை. அப்படி இருக்கப்போ இவங்களை ரொம்ப துல்லியமாக தாக்கணுன்றதுக்காக இந்த எஸ்ஓபிஆர்ன்றவங்க உள்ள இறக்கப்பட்டிருக்காங்க. இவங்களோட ஆர்மி அந்த ஒரு வடிவமைப்பை எப்படி இருக்குன்னா, ஒரு யூனிட்ல ஒரு இருபத்தி அஞ்சு நபர்கள் தான் இருப்பாங்க. இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிஷனே ஒரு பகுதியை பிடிக்கிறோம், அப்படி இல்லையா அங்க இருக்கக்கூடிய அந்த எதிரிகளை எலிமினேட் பண்ணணும்னா ரொம்ப ஸ்பெஷலைஸ்ட் யூனிட் மாதிரி, நம்மளோட பாரா எஸ்எஃப் ஃபோர்ஸஸ் மாதிரி இவங்க ரஷ்யாவோட ஒரு எலைட் யூனிட்னு சொல்லலாம். இப்போ அந்த யூனிட்டை சார்ந்த நபர்கள் பத்தின செய்தி ஜெலன்ஸ்கி சொன்னதோட ஒத்து போகுது. இருநூறு நபர்கள் உள்ள வந்திருந்தாங்கன்னு வைங்க, இந்த இருநூறு நபர்கள் போதும் உக்ரைனை இன்னமும் டீப்பரா உள்ள தள்ளுறதுக்கும். இப்ப இறங்குனாங்க பாருங்க, இந்த இறங்குன பதிமூணு பேர்ல மோஸ்ட் ஆஃப் the நபர்கள் ஸ்னைப்பரோட ஸ்ட்ரைக்குக்கு உள்ளாகி இருக்காங்க. நீங்க அந்த ஃபுட்டேஜை வந்து இங்க டிஸ்பிளே பண்ண முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சென்சிட்டிவானது. ட்ரோன் ஃபுட்டேஜில் எடுத்திருந்தாலும் அது பார்க்குறப்பவே அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா இருக்கு. அவ்வளோ பேர் வெறும் ஒரு ஒரு பத்து செகண்ட் தான் இறங்குறாங்க, கொஞ்சம் தூரம் நடக்கிறாங்க, அடுத்த பத்து செகண்ட்ல அவங்க காலி. இந்த அளவுக்கு பிரெசிஷன் ஸ்ட்ரைக் நடத்துறாங்கன்னா இந்த யூனிட் உள்ள இருக்காங்கன்றது தெரிஞ்சிருக்கு. ஆனா ஜெலன்ஸ்கி இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாரு. இன்னொரு பக்கம் ரஷ்யாவை பார்த்தோன்னா இந்த போக்ரோவோஸ்க் பேட்டிலுக்கு ரீசப்ளை ரூட்ஸ் எந்தெந்த இடத்துல இருந்து வருதோ அந்த ரீசப்ளை ரூட்ஸ் இப்போ அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. போக்ரோவோஸ்க்ன்றது மெயினான ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப் மட்டும் கிடையாது, அது ஒரு கிரிட்டிக்கல் ஜங்ஷன். அப்படி அந்த கிரிட்டிக்கல் ஜங்ஷனா இருக்கக்கூடிய பகுதிக்கு இந்த பக்கம் நெப்ரோ மாகாணத்துல இருந்தும் மேல கார்கிவ் மேற்குல இருந்து கார்கிவ் மாகாணத்துல இருந்தும் சப்ளை ரூட்ஸ் ரெண்டை இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு சப்ளை ரூட்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, கார்கிவ் மாகாணத்துல இருக்கக்கூடிய பெரஸ்டைன், இந்த பக்கம் நிப்ரோ மாகாணத்துல இருக்கக்கூடிய சமர்னு சொல்லக்கூடிய ஒரு நகரம். இந்த ரெண்டு பகுதிகளில் இருந்தும் டைரக்டான ஹைவேஸ்ன்றது இந்த போக்ரோவஸ்க்கு கனெக்ட் பண்ணுது. ஆனா இந்த ஃபோர்ட்ரஸ் பெல்ட்னு சொல்லக்கூடிய கான்செப்ட் பேரலா இதுக்கு ஆப்போசிட் சைட்ல ஓடுறதுனால இவ்வளவு நாட்கள் ரஷ்யா இந்த பகுதியை கான்சென்ட்ரேட் பண்ணல. ஆனா நேத்து நடந்த அந்த ஹெலிகாப்டர்ல இருந்து கீழே இறங்கின அந்த லேண்டிங் அட்டம் கீழே இறங்கக்கூடிய வீரர்கள்ன்றவங்க இந்த சமர் பகுதியில இருந்தா இந்த ஹெலிகாப்டரானது ஆரிஜின் ஆயிருக்கு. இதுக்கு வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் கிடையாது, ஃப்ரண்ட் லைன்ல இருந்து ஒரு தொண்ணூறு கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கும். அந்த தொண்ணூறு கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய டேட்டாவை ரஷ்யா எடுத்து ப்ராசஸ் பண்ணி பார்க்குறப்போ இந்த ஏர்கிராஃப்டோட ஐடென்டிட்டி இந்த இடத்துல இருந்து லான்ச் ஆனது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு அடுத்தபடி அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த சமர் பகுதியில மூணுக்கும் அதிகமான இஸ்கந்தர் ஏவுகணைகளை பயன்படுத்தி அங்க இருக்கக்கூடிய டெம்பரரி ஏர்ஃபீல்டு மேல ஒரு அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. ஸோ உக்ரைனுக்கு இருக்கக்கூடிய அத்தனை வழிகளும் போக்ரோவஸ்கை பொறுத்த வரைக்கும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அடைஞ்சுக்கிட்டே வருது. ஆனா இதை ஜெலன்ஸ்கி ஒத்துக்க மாட்டாரு. களத்துல நடக்கக்கூடிய விஷயம் உக்ரைன் சார்பில் இருந்து சொல்லக்கூடிய செய்திகளை விட கம்ப்ளீட்டா இந்த இடத்துல மாறுபட்ட ஒன்னா இருக்கு. இந்த ட்ரோன் ஃபுட்டேஜ் மட்டும் இல்லைன்னு வைங்க, ரஷ்யாவோட வந்த ஒரு செய்தியை கம்ப்ளீட்டான ஃபேக்கான நியூஸ்னு சொல்லிடுவாங்க. சிஎன்என் ஆரம்பிச்சு எல்லாருமே இன்னைக்கு அந்த ட்ரோன் ஃபுட்டேஜை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. நிறைய வெரிஃபையும் பண்ணிட்டாங்க, இது வந்து ஒரிஜினல் ஃபுட்டேஜா இல்லை ஏற்கனவே பழையபடியே எடுக்கப்பட்ட இப்போ வீடியோக்களா அதை புகைப்படங்களான்னு சொல்லிட்டு அதெல்லாம் கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி பார்க்குறப்போ அது இப்போ எடுக்கப்பட்டிருக்கிறது தான். இந்த ஸ்ட்ரைக் நடந்த அன்னைக்கு எடுக்கப்பட்டிருக்கு, அதுவும் நேற்று எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ போக்ரோவஸ்க் ஆல்மோஸ்ட் உக்ரைனோட கையை விட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. அதை டிஃபெண்ட் பண்ணுற முயற்சியில் ஏகப்பட்ட பாதிப்பை உக்ரைன் அவங்களுக்கு அவங்களாவே ஏற்படுத்திட்டு இருக்காங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா இல்லை இருபத்தி மூணோட கடைசி கட்டமாக தெரியல, வாஸ்டாக் குரூப் உக்ரைனுக்குள்ள ரஷ்யா இறங்கியிருந்தாங்க. இவங்க என்னன்னு பார்த்தோன்னா இவங்களும் அதே மாதிரி ஒரு எலைட் யூனிட் தான்.
ரேப்பிடாக போயிட்டு எப்படி சொல்றது, ஸ்டாம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பேர் போன ஒரு யூனிட். அதுக்கப்புறமா இந்த அளவுக்கு எஸ்ஓபிஆர் மாதிரி ஒரு குரூப்பை உள்ள இறக்கியிருக்காங்கன்னா ரஷ்யா, அவங்க இந்த பேட்டில் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தெரியல என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.